கன்னியாகுமரியில் ஒரு பெரிய ப்ரோக்ராம் எழுநூத்தி ஐம்பது டீச்சர்ஸ்க்கு நான் பேசுறேன் ஆனா அன்னைக்கு பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு என்ட்ரி உட்காரத்துக்கு சேர் இல்லை ஒரே சத்தமா இருக்கு சேர் இருந்தாலும் விருப்பமானவங்க பக்கத்தில் உட்காரணும்ல அந்த பிரச்சனை வேற ஏன்னா மூணு மணி நேரம் இது கிளாஸ் இந்த சலசலப்புல நான் என்ன பண்றதுன்னு தெரியல அதுவும் ரெண்டு கூட்டத்துக்கு மட்டும் பேசுறது ரொம்ப கஷ்டங்க டீச்சர் கூட்டத்தில் பேசுகிறது ரொம்ப கஷ்டம் வக்கீலுங்க கூட்டத்தில் பேசுறது கஷ்டம் ரெண்டு பேருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் கன்னியாகுமரி அதுவும் தி பெஸ்ட் மாநிலம் படிப்புலன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் பெயர் வாங்கிய கன்னியாகுமரி மாவட்டம் அதுக்குள்ள உட்காந்து பேசுறேன் பக்கத்துல சைலண்டா வந்து சைலண்டா உட்காந்துட்டேங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க தியானம் என்பது எது தெரியுமா அமைதியாக இருக்கின்ற பொழுது அமைதியாக கொந்தளிப்போடு இருக்கின்ற பொழுது எவன் ஒருவன் அமைதியாக இருப்பானோ அவன் தான் தியானத்தில் இருக்கிறான் என்ற அர்த்தம் அதான் தியானம் கொந்தளிப்பா இருக்கும் நீங்க சைலண்டா இருக்கணும் புயல் கடந்துரும் புயல் கடக்கும் நீங்க ஓடுற ட்ரெயின்ல ஓட முடியுமா நம்ம பல பேர் அதான் செய்கிறோம் டைம் ஆயிடுச்சு எவ்வளவு சீக்கிரம் போணுமே ட்ரெயின் குள்ள ஓடிட்டு இருந்தீங்கன்னா என்ன பிரயோஜனம் ட்ரெயின் எங்க போகுமோ எப்போ போவோமோ அப்போதான் போய் சார் ட்ரெயின் குள்ள ஓடக்கூடாது மெல்லப்போ என் மனமே மெல்லப்போ மனதிற்குள் சில தியானம் சாத்தியமாகின்ற பொழுது சில வெளிச்சங்கள் கிடைக்கின்றன என் மனசுல கிடைச்ச ஒரு வெளிச்சத்தை பாருங்க நான் வந்து இந்த மொபைல்ல நூத்தி இருபத்தி எட்டு ஜிபி இதில் நூற்றி பத்து ஜிபி ஃபுல் வச்சிருக்கிறது என்னன்னா சங்க இலக்கியங்கள் ஃபுல்லாக வச்சுருக்கேன் குரான் இருக்குது பைபிள் இருக்குது தேவார திருவாசக திருப்பதிகங்கள் இருக்குது ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது முக்கியமாக சிற்றிலக்கியங்கள் இருக்குது இது இலக்கியங்கள் இலக்கியங்களெல்லாம் இருக்கு உள்ளே இருக்குது இப்படி பார்க்குறேன்னு சொன்னால் சேட் பண்ணுறேன்னு அர்த்தம் இல்லை ஐ எம் டூயிங் மை ஒர்க் திஸ் இஸ் மை ஆஃபீஸ் இது என்னுடைய ஆஃபீஸ் சில வேலைகள் இதில் முடிச்சிருவேன் நான் என் ஆபீஸ திறந்துட்டேன் அவ்வளோ கலாட்டாக இருக்கு ஆஃபீஸை திறந்துட்டேன் என்ன சொல்றதுங்க திறந்த உடனே ஆப் எது ஓபன் ஆச்சுன்னா பைபிள் ஓப்பன் ஆயிடுச்சு மார்க் நான்காவது அதிகாரம் வாசிக்கிறேன் வார்த்தைகள் பிரமாதமாக இருக்கவங்க பைபிள்லாம் வாசி பார்த்தீங்கன்னா லிட்ரேச்சர் பிடிச்சவங்களுக்கு பைபிள் இஸ் அ ஹனி தேன் அந்த சொல் அப்படி இருக்கும் பிடிக்கிறவங்களுக்கு நான் ஈமானுக்கு வரல வரல பக்கம் நான் படிக்கிறேன் நான்காவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் என் மனச என்னமா பண்ணிருச்சுங்க அந்த வார்த்தை என்னமா பண்ணிருச்சு வார்த்தை எப்படி தொடங்குது தெரியுமா கேளுங்கள் கேளுங்கள் இதோ முதல் வார்த்தையை கேளுங்கள் நான் யோசிச்சு பார்க்குறேன் கேளுங்கள்னா என்ன அர்த்தம் இப்போ இந்த டீச்சர் ஒருத்தங்க பேசும்போது புரிஞ்சுதா புரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அது என்ன அர்த்தங்க அது கேளுங்கள்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் புரிஞ்சுதான்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் இது ரொம்ப ஆழமான பொருள் கொண்டது கண்ணுக்கும் காதுக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான் கண் சென்று பற்றும் காதில் வந்து விழும் வந்து விழும் ஆனால் பல பேர் வந்து விழுகின்ற வார்த்தைகளையும் முழுதாக புரிந்து கொள்வதே இல்லை அதனால் தான் ஷா சொன்னான் நம்மில் நாற்பது வயதில் செத்து போகிறோம் புதைப்பதற்குத்தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன புரியலனா விஷயம் புரியல செத்து போறோம்னு அர்த்தம் செத்து போறோம்னு அர்த்தம் எனக்கு சில விஷயங்கள் புரியுது கேளுங்கள் விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் நாலாவது வசனம் சில விதைகள் வழியில் விழுந்தன பட்சிகள் பட்சித்தன சில விதைகள் பாறையில் விழுந்தன கவனம் பாருங்க பாறையில் விழுந்தன பாறையில் மண் ஆழமில்லாத காரணத்தினால் அவை முளைத்தன வெயில் பட்டு கருகின அடுத்த வசனம் சில விதைகள் முள்ளில் விழுந்தன முள் நெருக்கடித்து இல்லாமலாயின சில விதைகள் நல்ல நிலங்களில் விதைந்தன முப்பதாகும் அறுபதாகும் நூறாகும் போகம் அளித்தன காது உள்ளவர்கள் கேட்க கடவீர்கள் என்ன அர்த்தம் கையில் எடுத்துக்கொண்ட விதை என்பது நம் வாழ்க்கை எங்கே போடுகிறோம் வழியில் போடுகிறோமா பறவைகள் பட்சிப்பதற்கு முள்ளில் போடுகிறோமா அல்லது மண் ஆழமில்லாத பாறைகளில் போட்டிருக்கிறோமா நல்ல நிலங்களில் போட்டியிருக்கிறோமா அப்படியே மனசு ஒரு மாதிரி ஒருமிச்சிருச்சுங்க அப்படியே வேற ஒரு ஒரு ஷிஃப்ட் பண்றேன் நான் மனசு அப்படி பதறுது வேற விஷயத்துக்கு ஷிப்ட் பண்ற ஒரு வார்த்தை வந்ததுங்க அந்த வார்த்தைக்கு நான் தமிழ் படித்தவள் எனக்கு வார்த்தைகள் புரியணும் வார்த்தைகள் புரியலன்னா மனம் கலங்கிறோம் எனக்கு தானே சொற்கள் தொல்காப்பியம் சொல்லுகிறது அல்லவா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே பொருள் புரியணுங்க சொல் சொன்னா அதற்கான பொருள் புரியன பொரு அர்த்தம் இல்ல சொல் பயன் இல்லை ஒரு வார்த்தை வந்ததுங்க என் வாழ்க்கை உலுக்கிய ஒரு வார்த்தை அந்த பைபிள் வாசகம் சொல்கிறது உள்ளவனுக்கு தரப்படும் இல்லாதவனிடம் இருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் நாம் அப்படி இல்லை உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் உள்ளவனுக்கு எடுக்கப்படும் இல்லாதவனுக்கு கொடுக்கப்படும் தானே இல்லையா மாத்தி போட்டு பாருங்க வசனம் நான் தேடுறேன் இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் உள்ள தேடுனா ஒரு மிகப்பெரிய விஷயம் கிடைச்சது முக்கியமாக பெண்கள் இருக்கிறீர்கள் ஆண்களுக்கு நம்மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை என்ன தெரியுமா செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய வேளையில் செய்யாமல் நோய்வாய்ப்படுகிறோம் என்பதுதான் அவர்களின் கவலை அவர்களின் கவலையே அதுதான் மிகப்பெரிய கவலை அது ஆண்கள் வளர்க்கிறோம் குழந்தைகள் மீது பெற்றோர்களுக்கான கவலையும் இதுதானே அந்த வசனம் பாருங்க எவ்வளவு முக்கியமான வசனம் ஒரு ஒரு முதலாளி இருந்தானாம் அவன் தனக்கு கீழே இருக்கின்ற மூன்று பேரை அழைத்து ஒருவங்கிட்ட நாலு காசு ஒருத்தங்கிட்ட ரெண்டு காசு ஒருத்தங்கிட்ட ஒரு காசு என்னன்னா நம்ம பேசுறது பைபிள் ஒருத்தங்கிட்ட நாலு காசு ஒருத்தங்கிட்ட மூணு ரெண்டு காசு ஒருத்தங்கிட்ட ஒரு காசு கொடுத்துட்டு நான் போயிட்டு வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் நீ இந்த காசை வச்சுட்டு ஏதாவது செய்யு சொல்லிட்டு போயிட்டார் திரும்பி வராரு மூணு மாசம் கழிச்சு நாலு வச்சிருந்தவன் அதை வியாபாரத்துல போட்டு எட்டாக்கி இருந்தானா ரெண்டு வச்சிருந்தவன் ரெண்ட போட்டு நாலாக்கி இருந்தானா அந்த நாலு காசை எட்டாக்கி இருக்கிறவனை கூப்பிட்டு அந்த ஆண்டவர் சொன்னாராம் நான் கொஞ்சமாக கொடுத்தேன் நீ ரெட்டிப்பாக்கினாய் உன்னை சகல விஷயங்களுக்கும் அதிகாரி ஆக்குவேன் ரெண்டு காசு கொடுத்ததை நாளாக்கு நான் இன்னும் கொஞ்சமாக கொடுத்தேன் கொடுத்ததை நீ இரட்டிப்பாக்கி இருக்கிறாய் உனக்கு சகல விஷயங்களுக்கு மேலும் அதிகாரி ஆக்குவேன் இந்த ஒத்த ரூபா கொடுத்தவனை கூப்பிட்டாரான் என்னப்பா பண்ணனு சார் நீங்க பாட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்துட்டு போயிட்டீங்க நீங்க வேற கோவக்காரர் நீங்க கொடுத்த காசை போய் நான் தொலைச்சிட்டேனா என்ன பண்றது அதனால் ஒரு மண்ணில் புதைச்சி வச்சிட்டேன் இருங்க எடுத்துட்டு வரேன் நேராக கொண்டு வந்து அந்த ஒத்த ரூபாய் திரும்பி கொடுத்துட்டானா அப்போ அந்த முதலாளி சொன்னாராம் நீ உன் சோம்பேறித்தனத்தை மறைப்பதற்கு நான் கோபக்காரன் என்றும் நான் பட்டயத்தை எடுப்பேன் என்றும் என் மீதா பழி சொன்னாய் உன்னிடம் இருந்து இருப்பதையும் எடுத்துக்கொள்கிறேன்னு எடுத்துக்கிட்டாராம் பாருங்க உண்மையும் உயர்ச்சியும் உழைப்பும் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படும் இது இல்லாதவனிடம் இருந்து இருப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய ஞானம் கிடைக்க வேண்டிய மிக உன்னதமான விஷயங்களை எங்கே இருந்தாலும் அதை வாங்கி போட்டுக் கொள்ளுங்க நான் சமீபத்தில் ஒரு குறள் படித்தேன் அந்த குரல் மீது எனக்கு பெரிய கேள்வி எனக்கு ஒரு விஷயம் புரியல நம்மில் எத்தனை பேருக்கு சில வாசிப்புகளில் கேள்வி பிறக்கிறது லாஜிக்கா சில கேள்விகள் பிறக்கணும் சில கேள்விகள் பிறந்தால் சில பதில்கள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நமக்கான வாழ்க்கை வெளிச்சத்தின் பாதையில் செல்கிறது நான் ஒரு குரல் சொல்லிடுறேன் என்ன ரொம்ப பாதிச்ச குரல் குரலே மிக அற்புதமான விஷயங்க நம்ம அத மனப்பாட பகுதியில் போட்டோமா தமிழ் வாத்தி எப்படியோ நூறு மார்க் கொடுக்க மாட்டோம் தொண்ணூத்தி எட்டு தான் அதில் அந்த ரெண்டு மார்க் இருக்குல்ல நாற்பது குரலை மனப்பாடம் பண்ணி ரெண்டு மார்க் கொடுப்போம்

தன் நோய் போல் போற்றா கடை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உண்மையா சொல்லுங்க உங்க துக்கத்தை என் துக்கமா நான் நினைக்கணும்னா எனக்கு அறிவு வேணுமா அன்பு வேணுமா எதிர்க்கணுங்க அப்ப அன்பினால் ஆகுவது உண்டோ தானே ஏன் அறிவினாலு போட்டான் நமக்கு பல நேரங்களில் புரியுறது இல்லைங்க நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் மறுபடியும் பர்சனலான விஷயமான்னு யோசிக்காதீங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னால காலமாயிட்டார் ஆயிட்டார் எங்க அம்மா காயல்பட்டினத்துக்காரங்க திருநெல்வேலி அவங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா அந்த ஊர் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா சாவானும் சாவாங்களே தவிர புருஷன் கஷ்டத்துக்கு நகையை தரமாட்டாங்க முதல்ல அந்த கஷ்டத்தை கஷ்டத்துக்கு நகையை ஆம்பளைங்க கேட்க மாட்டாங்க அப்படி வச்சிருப்பாங்க மனமா வச்சிருப்பாங்க முழுக்க அலங்காரம் பண்ணி எங்க அப்பா காயல் பட்டதுக்காரர் இல்ல அதனால நகை கேப்பர் ஆனா எங்க அம்மா காயல் பட்டதுக்காரி அதனால நகை கொடுக்காது ஃபுல்லா போட்டு வச்சிருக்கோங்க இவ்வளவு தூரம் கழுத்துல அதுல நிறைய போட்டு வச்சு அப்படியே எவ்வளவு வருமா இருந்தாலும் அதை கொடுக்கவே இல்லை ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால எங்க அண்ணன் நான் என் தங்கச்சி எங்க அக்கா என் தம்பி எல்லாரும் உட்காந்துருக்கும் நல்ல வேலை புருஷமா இருக்க பொண்டாட்டி மார்க்க கூட இல்லை அம்மா மட்டும் உட்காந்து நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம் மற்றதெல்லாம் வெளியில போயிருக்குது உள்ள கிச்சன்ல இருக்க மாதிரி நாங்கள் அஞ்சு பேர் உட்காந்து அம்மா பேசிக்கோம் அம்மா ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க நேற்று இர்பான் பாய் முன்னாலேயும் அதை சொன்னாங்க மக்கால கடந்து போயிட்டார் அவர் என்ன சொன்னாங்க என் நகை எல்லாம் சுல்தான் யாரு உங்களுக்கு இவ்வளவு வைத்தறிச்சல் பறவைப்படக்கூடாது இப்ப தானே சொல்லி கொடுத்தேன் என் அண்ணல்ல இதே மாதிரிங்க அந்த ஆரஞ்சு மாதிரியே ரியாக்ட் பண்ணிச்சு என் அண்ண என்ன தெரியுமா சொன்னாரு ஏன் நல்லா இருக்கே அப்படி நானு என் அக்கா இல்ல இதெல்லாம் நல்லா என் தங்கச்சி தான் அடிச்சுட்டு சூப்பரா அக்கா அம்மா சும்மா சொல்ற தங்கச்சி என் தம்பியில அதெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எங்க அம்மா சொன்னாங்க அவளுக்கு தான் இங்க பாரு ஆம்பளைங்க சொத்துக்கு தான் எல்லாமே இவளுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் அவனுக்கு கொடுக்கணும் பொம்பளை சொத்து இஸ்லாத்துல யாருக்கு விரும்புகிறாங்களோ அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை இது என் அப்பா வீட்டிலேருந்து நான் கொண்டு வந்தது இது அவளுக்கு தான்னு சொன்னாங்க திருப்பி திருப்பி சொல்றேன் சொன்னாங்களா இதுல எங்க தெரியுமா என் அண்ணன் தாங்க ஒரு கேள்வி கேட்டான் ஏன் ஏன் அவளுக்கு மட்டும் ஏன் எங்கள் அம்மா தந்த பதில் சொல்கிறேன் சின்ன இருந்து நான் அவளை பார்க்குறேன் அவ ரொம்ப அன்பான பொண்ணு என்னை அவள் எப்போவுமே அவமரியாதைப்படுத்தினதில்லை என்னை கோவப்படுத்தினதில்லை ஒரு நாள் தம்பி பிறக்கறதுக்கு அப்புறமா ஆப்ரேஷன் ஆயிருக்கு அம்மாவுக்கு ஒரு ஒரு பீரோ ஏதோ தள்ளிட்டிருக்கிறாங்களாம் நான் நாலரை வயசு பிள்ளை விளையடிக்க விளையாடிட்டு இருக்கிற உடனே எல்லாரும் எங்க அப்பாவும் அதை பார்த்து கடந்து போனாராம் நல்லா கவனிங்க அப்பா அதை பார்த்து கடந்து போனாராம் விளையாடிட்டு இருந்தா ஓடி வந்து எங்க அம்மாவுக்கு பக்கத்துல இரும்பு பெட்டியை நானும் தள்ளனா அப்போத்துலேருந்து நான் அந்த குழந்தையை கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன் அவ எப்பொழுதும் நான் எந்த கஷ்டமும் பட்டதை அவ அனுமதிச்சதில்லை எந்த வெயிட்டையும் அவ என்னை தூக்க விட்டதில்லை சொல்லிட்டு சொன்னாங்க எந்த ஒரு குழந்தை பெற்றோரின் கைகளிலிருந்து எடையை சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்ளுமோ அந்த குழந்தை முதிர முதிர பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தைகள் சுமை தூக்கிவிடக் கூடாது என்று ஓடி ஓடி போய் சுமைகளை தூக்குகிறீர்களோ நீங்கள் சாவும் வரைக்கும் அந்த குழந்தையை நீங்கள்தான் பார்த்துக்கொள்ள கொள்ள வேண்டும் இப்ப புரியுதா அன்பாக இருக்கேன் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் சொத்து கிடைக்கும் அதைவிட அதிகமானது அவர்களின் துவா கிடைக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதுதான் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை அடுத்தவர்கள் துன்பத்தை தன் துன்பம் போல் நினைப்பது மனிதர்களே அதை அன்பு என்று நினைக்காதீர்கள் அதுதான் அறிவு அதுதான் புத்திசாலிகள் தான் அன்பாக இருக்கிறார்கள் புத்தி சூழ்ச்சி செய்கிறார்கள் சொல்கிறார் நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை வீட்டில் போய் யோசிச்சு பாருங்க நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை சூழ்ச்சி செய்ய புத்திசாலித்தனம் தேவையில்லை புத்தி உள்ளவர்கள் சூழ்ச்சியை ஏற்க மாட்டார்கள் புத்திசாலித்தனமே போதுமானது புத்திசாலித்தனம் போதுமானது சூழ்ச்சி அவசியமே இல்லை என்பதுதானே புத்தி